நீங்களும் ஆன்லைனில் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் இல்லை டிசைன் எதுவாக இருந்தாலும் சரி, ஸ்டாக் வெப்சைட்டில் வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து அப்லோட் பண்ணுங்கள், ஏர்ன் பண்ணுங்கள். இதை விட ஈஸியாக நீங்கள் வேறு எதுலேயுமே வந்து சம்பாதிக்க முடியாது. இன்னும் எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க? உங்களுடைய Passive Income பயணத்தை இப்போவே தொடங்குங்க. உங்களோட ஐடியாவை பணமாக மாற்றுங்க.
அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள்.
இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி நான் பேசணும்னு நினச்சேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, உங்களோட டவுட்ஸ்லாம் வந்து கேட்டிருக்கிறீங்க. என்னால் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து ரிப்ளை பண்ண முடியாமல் போயிருக்கலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து ரிப்ளை பண்ணும்போது என்ன பார்த்தீங்கன்னா அது சரியான கரெக்டான பர்சனுக்கு வந்து போய் சேரலைங்கிற மாரி எனக்கு தெரியுது. சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிப்ளை பண்ணுறது வந்து வேஸ்ட்டுங்கிற மாரியே எனக்கு தெரியுது. அவ்வளோ வந்து நம்ம மெசேஜை வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவ்வளோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். பட் இருந்தாலும் வந்து அவங்க வேணுங்கன்னே நமக்கு வந்து ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்கிறது வந்து ஆக்சுவலாக என்ன சொல்கிறது, அவங்க வேணுங்கனே இது பண்ணுற மாரி எனக்கு தெரியுது. இது மூலமாகவே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சரியான வந்து ரிப்ளை வந்து நிறைய பேர்த்துக்கு கொடுக்க முடியல எனக்கு. ஏன்னா நம்ம வந்து எதுக்குடா ரிப்ளை பண்ணணும், நம்ம ஏன் இவங்களுக்கு வந்து நம்ம சொல்லணும் அப்படிங்கிற மென்டாலிட்டிக்கு என்ன வந்து புஷ் பண்ணுற மாரி இருக்குது அந்த விஷயங்கள்லாம்.
புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
அதனால் எனக்கு என்ன ஐடியா தோணுது அப்படின்னா, ஏன்னா வந்து நான் ஜென்யூன் பர்சன் வந்து கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்ம வந்து பேசுகிறது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது எல்லாமே வேஸ்ட் ஆகக்கூடாது. அதனால் நான் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன்னா, ஜஸ்ட் ஒரு ஃபீ அமௌண்ட் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். இனிமேல் என்கிட்ட நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணணும் அப்படின்னா நான் ஒரு ஃபீ அமௌண்ட் வந்து ஆட் பண்ண போகிறேன். அந்த அமௌண்ட்டு நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுவேன். இது என்ன ரீசனுங்கிறது நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு முன்னாடியே. ஏன்னா வேஸ்ட்டாக என்கிட்ட வந்து பே பண்ணிவிட்டு யாரும் வந்து ஓபி அடிக்க மாட்டீங்க. எனக்கு வந்து ரிப்பீட்டடாக வந்து சேம் வந்து தேவையில்லாத கொஸ்டின்லாம் கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டான ஜென்யூன் பர்சனுக்கு வந்து நமக்கு நம்மளோட விஷயங்கள் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே தான் வந்து நம்ம இந்த விஷயத்தை வந்து ஏற்பாடு பண்ண போகிறோம். அதனால் இனிமேல் கண்டிப்பாக வந்து எனக்கிட்ட யாராவது நீங்கள் மெசேஜ் பண்ணுறதா இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு ஃபீ பே பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள், என்ன டவுட்னாலும் கேளுங்க. கரெக்டான வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம், எதுவாக இருந்தாலும் ப்ராப்ளம் இருக்காது. தேவையில்லாமல் இனிமேல் எனக்கு மெசேஜ் பண்ணுறது வெட்டியே எனக்கு வந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து நான் எதுவும் ரிப்ளை பண்ண மாட்டேன். இனிமேல் உங்கள் அக்கௌண்ட்டையும் நான் வந்து பிளாக் பண்ணிவிடுவேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முடிவு சரியானதா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருந்தோம், உங்களுடைய போர்ட்ஃபோலியோ வந்து நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தோம். உங்களுக்கு யாருக்காவது உங்களுடைய சேல்ஸ் ஏன் டவுனாக இருக்குது, நமக்கு ஏன் என்ன சேல்ஸ் ஆகலை அப்படிங்கிறத மாரி டவுட் இருக்குது அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்கள் போர்ட்ஃபோலியோ ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் போர்ட்ஃபோலியோவை ஃபுல்லாக நான் ரிவ்யூ பண்ணி உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். உங்களுடைய சேல்ஸை வந்து இது மூலமாக நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி கமெண்ட்டில் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா கூட கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் அந்த தப்பை வந்து பண்ணாமல் இருப்போம். அதனால இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளுடைய வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நம்மளுடைய லாஸ்ட் மந்தோடைய டாப் சேல் என்னங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட் மந்தில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக ஒன்று சேலாக இருந்தது. அது என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்தலாம். இந்த ஃபோட்டோஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு வந்து சர்ப்ரைஸாக சேலாக இருந்தது. இந்த ஃபோட்டோஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ்ட் மந்தில் ஒரு $9 கிடச்சிருக்கு. இப்போது நம்மளுடைய லாஸ்ட் மந்தோடைய டாப் சேல் என்னங்கிறது பார்த்தலாம். நம்மளுடைய லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் தான் வந்து லாஸ்ட் மந்தில் நமக்கு டாப் சேலில் இருக்குது. இந்த வீடியோஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ்ட் மந்தில் ஒரு $31 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு வந்து சேலாக இருக்குது என்ன வீடியோ கிளிப்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிப் தான் வந்து லாஸ்ட் மந்தில் நமக்கு வந்து செகண்டில் இருக்குது. இந்த வீடியோ கிளிப் மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு $4 ஏர்ன் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக என்ன சேல் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் நமக்கு ஒரு ஃபயர் ஒர்க்ஸ் கிளிப் தான் வந்து சேல் ஆயிருக்கு. அது மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் சேம் அதே அமௌண்ட்டு தான் நமக்கு ஒரு $4 தான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். கைஸ் மறுபடியும் பார்த்தீங்கன்னா நமக்கு சேம் அதேமாரி தான் ஃபயர் ஒர்க்ஸ் கிளிப்பு தான் மறுபடியும் நமக்கு சேல் ஆயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதேமாரி அமௌண்ட்டு நமக்கு ஒரு $4 தான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு.
நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
லாஸ்ட் மந்தில் இந்த வீடியோ கிளிப்பு தான் வந்து ஹையஸ்ட் சேல்னு சொல்லலாம். லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிப் மட்டுமே வந்து 3 டைம்ஸ் வந்து நமக்கு சேல் ஆயிருக்கு. அடுத்ததாக இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 2 டைம்ஸ் வந்து சேல் ஆயிருக்கு. ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டுமே சேர்த்து ஒரு 5 டைம் வந்து நமக்கு சேல் ஆயிருக்கு. பட் ஆனால் அது மூலமாக நமக்கு வந்து இன்கம் என்னங்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் $1.50 தான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. ஈச் கிளிப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேல் ஆனது வந்து வெறும் 25 சென்ட்டுக்கு தான் வந்து சேல் ஆயிருக்கு. வழக்கம் போல தான் ஷட்டர் ஸ்டாக்கோடைய சேல்ஸு மறுபடியும் டவுன் ஆயிடுச்சு. லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரே நாளில் நமக்கு வந்து ஒரு 3 கிளிப்பு சேல் ஆயிருக்கு. அது என்னங்கிறது ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு காட்டிடுறேன். இந்த மாதிரி நமக்கு ஒரே நாளில் நிறைய கிளிப்பு சேல் ஆகுறது நினச்சா நமக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. பட் ஆனால் அதுலேருந்து வர்ற இன்கம் என்னங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஏன்னா அது வழக்கம் போல் ஷட்டர் ஸ்டாக்கு வரும் 25 சென்ட்டில் தான் வந்து நமக்கு சேல் பண்ணியிருக்கு. இந்த 3 வீடியோ கிளிப்பு மூலமாக நம்ம வந்து லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு $1.50 தான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிப்பு தான் வந்து நமக்கு லாஸ்ட் மந்தில் சேல் ஆயிருக்கு. இந்த வீடியோ கிளிப் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 25 சென்ட் வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம்.
நம்மளுடைய லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். எப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வீடியோஸ்க்கு ஒரு 100 பேர் 200 பேராவது பார்க்குறீங்க. அப்படி பார்த்தாலுமே வந்து ஒரு வீடியோக்கு 20 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா கூட நமக்கு வந்து ஈஸியாக வந்து நம்ம இதை பண்ணிடலாம். பட் ஆனால் என்ன தெரியல, நமக்கு அவ்வளோ பேர் பார்த்தாலும் பட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். நீங்கள் அதனால தான் நம்ம வீடியோ வந்து பார்க்குறீங்க. பட் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் நம்ம சேனலை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாட்சிங் ஹவர்ஸே வந்து நமக்கு வீடியோஸில் வரவே இல்லை. நம்ம வீடியோஸ் நம்ம எவ்வளோ போட்டாலும் பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, எல்லாம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 4000 ஹவர்ஸ் வாட்சிங் ஹவர்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் 3000 ஹவர்ஸ்க்கு மேலே இருக்குது. இதை வந்து நம்ம ரீச் பண்ணணும்னா உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வீடியோஸை வந்து தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம போடுற வீடியோஸை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க அப்படின்னா அது ஏன் அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்கல, இது ஏதாவது பிடிக்கல அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய அடுத்தடுத்து வர்ற வீடியோஸ்லாம் அந்த மிஸ்டேக் பண்ணாமல் நம்ம வந்து கரெக்டாக போடலாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிப்பு தான் வந்து நமக்கு லாஸ்ட் மந்தில் சேல் ஆயிருக்கு. இந்த கிளிப்போட அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா சேம் அதே அமௌண்ட் தான் வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த கிளிப்பு தான் வந்து சேல் ஆயிருக்கு. இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கம் போல தான் நமக்கு வந்து வெறும் 25 சென்ட் தான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிப்பு தான் வந்து சேல் ஆயிருக்கு. இந்த வீடியோ கிளிப் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதே அமௌண்ட் தான் வந்து கிடச்சிருக்கு. டோட்டலாக லாஸ்ட் மந்தில் ஷட்டர்ஸ்டாக்கில் வீடியோ சேலில் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு $45 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அதுவே ஃபோட்டோஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட் மந்தில் மட்டும் வந்து ஒரு $27 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம் ஷட்டர்ஸ்டாக்கில். டோட்டலாக லாஸ்ட் மந்தில் ஷட்டர்ஸ்டாக்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு $75 வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம்.
இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லாவே ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அடாப் ஸ்டாக்கில் வந்து நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் அடாப் ஸ்டாக்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு $250 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். வழக்கம் போல் அடாப் ஸ்டாக்கில் நமக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா நல்லாவே சேல்ஸ் வந்து இருக்குது. வழக்கம் போல் எப்போதுமே நமக்கு நடக்கிற ஒரு விஷயம் தான். லாஸ்ட் மந்த்தும் அதேமாதிரி தான் நமக்கு நடந்திருக்கு. ஷட்டர் ஸ்டாக்கை பீட் பண்ணி அடாப் ஸ்டாக்கு வந்து நமக்கு வந்து நல்லபடியாக சேல் ஆயிருக்கு. நம்மளுடைய அடாப் ஸ்டாக்குடைய சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் மந்தில் ஷட்டர் ஸ்டாக் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு $75 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அடாப் ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு $250 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம்.
ஸ்டாக்குடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடாப் ஸ்டாக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா தேவைப்பட்டதுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது நண்பா. அதனால் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.